ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் சாஃப்டான பர்ஃபெக்ட் சாக்லேட் கேக் எந்த அவனும் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல ஒரு போர்பான் பிஸ்கெட் எடுத்துகிட்டு அதை க்ரீமை தனியாக எடுத்துகிட்டு பிஸ்கெட்டை மட்டும் நம்ம தனியாக எடுத்து இப்படி உடச்சி நம்ம வச்சுக்கலாம். ஒரு ஆறு பிஸ்கெட் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சாக்லேட் பிஸ்கெட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு நல்ல கன்சிஸ்டன்சியில் வந்தோடனே கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த அந்த பேட்டரை நம்ம ஒரு ஏதாவது ஒரு கிண்ணத்துலையோ ஏதாவது ஒரு ஃப்ளாட்டான ஒரு கிண்ணத்தில் நல்லா வச்சுட்டு அதை வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு இட்லி பானையிலையோ இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ரொப்பி அதில் நம்ம அந்த பேட்டரை வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி அதை மூடி அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ரொப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு கிண்ணத்தில் டார்க் சாக்லேட்டு, அதுக்கப்புறம் டார்க் சாக்லேட் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சாக்லேட் டைரி மில்க் இல்லைனா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சோண்டு பால் கலந்துட்டு அதை நல்லா வந்து உருக்கி வச்சுக்கோங்க. உருக்கி வச்சுட்டு நம் இப்போ நம்ம வேக வச்ச கேக்கை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சு குட்டி குட்டியாக ஒரு ஓட்டை போட்டுட்டு அதில் பாலை ஊ ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சாக்லேட்டை வந்து நம்ம வந்து அப்படியே மேலே நல்லா நம்ம அப்படியே ஊற்றிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. அதை ஊற்றிட்டு மூடி போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அதை செட் ஆகிறதுக்காக வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் வச்சோடனே அது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ சாஃப்டான சாக்லேட் கேக் ரெடி. உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.